Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் sir. O two fitness health care Salem and Chennai ரெண்டு ஆஃபீஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா Head office இருக்குது, Salem Branch office இருக்குது உங்களுக்கு. Chennai வந்து பார்த்தீங்கன்னா Nanthapakkam ட்ரேட்ஸ் வந்து அப்படியே உங்களுக்கு பேக் சைடு நம்ம ஆஃபீஸ் வச்சிருக்கோம். சர்வீஸ் ஆஃபீஸ் அண்ட் வேர் ஹவுஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது. Salem வந்து பார்த்தீங்கன்னா junction உக்கு நேர் ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் ஷோரூம் இருக்குது. நம்ம health care products, massage items, fitness நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க நம்மள. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு ப்ராடக்ட் கொண்டு வர போகிறோம். ஏன்னா மசாஜ் சேர் மசாஜ் சேர் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறதுனா மசாஜ் பண்ணி விடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக அதே மசாஜ் பண்ணி விட்டுரும் உங்களுக்கு. இந்த மசாஜ் வந்து நிறைய பேர் இந்த மாலில் பார்த்துருப்பீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்த்துருது, அப்புறம் ட்ரை கூட பண்ணிருப்பீங்க. அந்த பத்து நிமிஷத்துக்கு ஐம்பது ரூபாய் நூறுரூவா கொடுத்து ட்ரை பண்ணிருப்பீங்க. அந்த மசாஜ் சேர்ஸ் எல்லாம் வந்து கமர்ஷியல் பேஸ் வேற, ஓன் யூஸ்க்கு வேற. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தா நம்ம கிட்ட கமர்ஷியல் தனியாக பண்ணுறோம், ஓன் யூஸும் பண்ணுறோம். ஆனால் ஓன் யூஸ் வந்து எங்களோட ப்ரீமியம் ஜாஸ்தி. என்னோட ப்ரீமியம் கஸ்டமர்ஸ்க்கு ப்ரீமியம் massager கொடுக்கணும், அதான் நம்ம கான்செப்ட். ரொம்ப ஹை மாடல்ஸை அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுக்கணும், அதான் மெயின் கான்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம ஸ்பெஷலான ஒரு massager பார்க்க போறீங்க. ரொம்ப ப்ரீமியம், நிறைய கஸ்டமர் எங்கிட்ட வந்து சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு. நான் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன். நிறைய கஸ்டமர் கேட்குற மாடல் இந்த மாடல் உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ப்ரீமியம் ப்ரீமியம் சொல்றோம் அப்படின்னா, இந்த மசாஜ் சேரை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா விதமான மசாஜ் மோட்ஸும் இந்த ஒரே ஒரு சேர்ல யூஸ் பண்ணலாம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மோட்ஸ் கொடுக்குறவங்களுக்கு நீங்க டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஆட்டோனா ரோபோட்டிக் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துரும். மேனுவல் வந்து ஒரு ஆள் உங்களை நீவி விட்டா எப்படி இருக்குமோ, டேப் பண்றது, நீடிங் பண்றது, இந்த கேரளால மசாஜ் பண்ற மாதிரி இருக்கு, இந்த குட்டல எப்படி மசாஜ் பண்றாங்கன்னா சேம் அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. நிறைய பேர் தாய்லாந்து போறாங்கண்ணா மசாஜுக்கு.
நீங்க மசாஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தாய்லாந்து போய் செலவே பண்ண தேவையில்ல.
ஓ!
நீங்க வந்து ஒரு தாய்லாந்து போய் செலவு பண்ணா என்ன காஸ்ட் வருமோ அந்த காசு நீங்க மசாஜ் சேரே வாங்கி வச்சிடலாம் வீட்டில். அப்போ ஃபேமிலிலாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், காசு செலவு ஃபேமிலிலாம் போனால் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக உங்களுக்கு.
டெய்லியும் பண்ணிக்கலாம். ஆ ஆமா. ம்.
அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு massager வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேமிலி எல்லாரும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபேமிலி எல்லாம் யூஸ் பண்ணி நீ பெயின் இருக்கும், ஜாயின் பண்ணிருக்கிறது, அம்மா அப்பா இருப்பாங்க, ஒரு பேக் பெயின் இருக்கும்.
சூப்பர். ஏன்னா கைகள் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம்.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். யாராவது பிடிச்சிட மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க வீட்டில் பேரண்ட்ஸ்.
ஓ!
அந்த மாதிரி இருக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
வயசானவங்க.
ஆமாம், நிறைய ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. வயசானவங்களுக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷல் மோட்ஸ் இருக்கு உங்களுக்கு, அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ!
டிஃப்ரெண்ட் மோட்ஸ் நிறையா இருக்கு.
ஓகேண்ணா.
நான் பாருங்க, உங்க ஃபுல்லாக டெமோ காமி போகிறேன் பாருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்மளோட ப்ரீமியம் மசாஜ் சேர்ஸை இப்போ டெமோ பார்க்க போகிறோம். டெமோ வந்து பார்த்தா நானே ட்ரை பண்ணுறப்ப வேற யாரும் இல்லை, நானே ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த மசாஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்போ நீங்கள் உட்காரும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து உள்ளே வச்சு தான் உட்காரணும்.
ஓகேண்ணா.
கரெக்டாக இந்த பொசிஷன் தான் உட்காரணும்.
ஓகே.
கரெக்டாக உள்ளே வைக்கும் போது எழுந்திருக்கும் போது சேம் அதே தான் உங்களுக்கு. கரெக்டாக உட்காந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
ஓகே.
கை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சைடில் ஆப்ரேட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! சூப்பர்.
இப்போ இந்த மசாஜ் சேர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து பார்த்தா ஒரு மூணு டைப்ல இருக்கு உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கமாண்டிங் பண்ணணும் அப்படின்னா அலெக்சா சிரி மாதிரி நீங்கள் வாய்ஸ் கமாண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
மேனுவலாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மேனுவலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட் நீங்கள் மிஷின் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா massager என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் எவ்ரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா massager ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் சேர் ஸ்கேன் ஆகும். அடுத்து வந்து யூஸ் பண்ணுறவங்களோட பாடி வந்து ஸ்கேன் பண்ணி கொடுக்கும். ஏன் இந்த ஸ்கேன் ப்ராசஸ் அப்படின்னா வெர்டிக்கலாக உங்களுக்கு ஃபைவ் டி மாடல்ன்றதால எக்ஸ் ஒய் இசட் ஃபுல்லாக உங்களுக்கு வெர்டிக்கலாக ஸ்கேன் பண்ணி கொடுத்துரும். ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு டாப் டு பாட்டம் இந்த மசில்ஸ் ஃப்ரீனஸ் பண்ணி கொடுத்துரும். ப்ளஸ் ஆல்ரெடி பெயின் தான் அதை ஸ்கேன் பண்ணி பண்ணி கொடுத்துரும். பாருங்க, லெக் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நார்மலாக வந்து எந்த massager இந்த மாதிரி லெக் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகவே ஆகாது உங்களுக்கு. இப்போ இந்த லெக் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது எதுக்காகனா, சில பேர் அஞ்சு அடி இருப்பாங்க, ஒரு ஆறு அடி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வந்து பார்த்தா லென்த் பண்ணுறது டவுன் பண்ணுறது மாதிரி கம்மி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேனிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டிஸ்பிளே தான் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த ஹோம் டிஸ்பிளேல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டாட் இருக்கும் உங்களுக்கு. இந்த மூணு டாட்ல ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோ ப்ரோக்ராம் தனியாக இருக்கும், மேனுவல் தனியாக இருக்கும். ஆட்டோ ப்ரோக்ராம் போயிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மோடு வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் ரிலாக்ஸ்ன்னு இருக்கும். இப்போ இந்த மோடு எதுக்காக யூஸ் பண்ணுறோம், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மெடிடேஷன்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிஃபோர் மெடிடேஷனுக்கும் ஆஃப்டர் மெடிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காம்னஸ் கிடைக்கும். நல்லா ரிலாக்ஸ்டாக, மைண்ட் ரொம்ப ஃபோக்கஸ்டாக, ரொம்ப அப்படியே சைலண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃபீல் பண்ணும்போது அந்த மெடிடேஷனுக்கு அப்புறம். ஏன்னா மெடிடேஷன் பண்ணுறது எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணணும், பாடி மசில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மோட் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்க மோட்ஸ் எல்லாமே ரொம்ப ப்ரீமியமான மோட்ஸ் உங்களுக்கு. இப்போ பாருங்க, என்னோட கழுத்து பயில தெரியும் உங்களுக்கு. பாருங்க, இந்த இந்த குஷனை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா என் கழுத்து சைடில் பாருங்க, அப்படியே ஒரு ஆள் பிடிச்சி விட்டா என்ன மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். அதை பாருங்க, சரியா ரிலாக்ஸாக இருக்கணும்.
நல்லா ரிலாக்ஸாக இருக்கேண்ணா.
என்ன ஆக்சுவலாக இது என்னதான் வந்து நம்ம வந்து massager சொன்னாலுமே கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது எஃபெக்ட் ரொம்ப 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 ஜாஸ்தி.
சூப்பர். ம். எவ்வளோ உடம்பு.
பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபங்க்ஷன் பண்ணும் பாருங்க. ஃபர்ஸ்ட் மோட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துக்கு நெக் அண்ட் ஷோல்டருக்கு அப்படியே டேப் பண்ணணும் ஃபுல்லாக உங்களுக்கு. பாருங்க, சரியான ரிலாக்ஸ் பண்ண பாருங்க.
ஓ, சூப்பர்.
ஒரு ஆள் கழுத்தை அப்படி பிடிச்சி விட்டா என்ன மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுல ஃபங்க்ஷன் ஆகுது, இப்போ காலில் ஃபங்க்ஷன் ஆகும். காலில் வந்து பார்த்தீங்கன்னா ரப் பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சியாஸ்டி மசாஜ் கொடுக்கறது, கீழே பாட்டம் வந்து பார்த்தா ரோலர்ஸ் கொடுக்கறது, உங்களுக்கு எல்லா விதமான ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். ஃபுட்லாம் வந்து ஆப்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபுட்டில் மட்டும் வந்து ஃபுட் ரெஃப்ளெக்ஸ் ஆகுது ஒரு ஆப்ஷன் இருக்கு. நம்ம பாடியை வந்து ஹீல் பண்ணுறதுக்கு டயபெட்டிஸ் இருக்காங்க, ஒரு ஆர்த்ரைட்டிஸ் இருக்காங்க, இல்லை வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி ஸ்பைடர் வெயின்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் அண்ட் ஷோல்டர் ரொம்ப சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம்ல ஒரு கன்வென்ஸ் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் கன்வென்ஸ் உட்கார மாதிரிலாம் இருக்கும். இப்போ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நெக்கில் வந்து ஸ்ட்ரெயின் ஆகும், பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் வந்து நல்ல ஏர் ப்ரெஷர் இருக்கும் உங்களுக்கு. பேக் பெயின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இன்னைக்கு பேக் பெயின் ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே ட்ராவல் பண்ணுறோம், எல்லாருமே வந்து பார்த்தா வண்டி ஓட்டி போகிறாங்க, எல்லாரும் நின்றுட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, உட்காந்துட்டே வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆனதல்ல, அது தகுந்த மாதிரி என்ன நம்ம சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு பேக் பெயின் இருக்குது, எல் ஃபைவ்ல டிஸ்கில் லம்பரில் பெயின் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி க்யூர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த massager பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெயினுக்காக மட்டும் மசாஜ் கிடையாது.
உங்கள் மைண்டையும் உங்கள் பாடியும் கரெக்டாக ஒரே மாதிரி கொண்டு போகிறதுக்கு நம்ம மசாஜ் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ அடுத்து வந்து பாருங்க, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக் அண்ட் ஷோல்டர் தனி ஆப்ஷன் வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வெல்னஸ் வச்சுக்கலாம் நீங்கள். இதில் ஹிப் ஷேப்பிங்னா ஹிப் ஷேப்பிங் செட் பண்ணி. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி வந்து நான் ஆட்டோ ப்ரோக்ராம் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, டுவெண்ட்டி ஆட்டோ ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் மசாஜ். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நீங்கள் தாய்லாந்தில் பண்ணக்கூடிய மசாஜ் மோட்ஸ் வேணும்னா கூட அந்த மசாஜ் யூஸ் பண்ணலாம். அதை பாருங்க, தாய் ஸ்ட்ரெச்.
வா, சூப்பர். ஓ
இது தாய்லாந்தில் பண்ணக்கூடிய மசாஜ் மோட்ஸ் வேணும்னா தாய் ஸ்ட்ரெச் போர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து சைனீஸ் மசாஜ் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
சூப்பர். ஓ
அடுத்து வந்து பார்த்தா வெட்டிபிரா கேர், ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணக்கூடிய மசாஜ் பண்ணணும் அப்படின்னா சென்டர் பாயிண்ட் இந்த முதுகெலும்புல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தா பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் வெட்டிபிரா கேர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய மோட்ஸ் இருக்கு.
ஆல் கண்ட்ரி மசாஜ் அவைலபிள்
எல்லா விதமான உலகத்தில் இருக்க எல்லா விதமான டெக்னிக் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஒரே சேரில்.
ஆமாண்ணா, ஒரே சேர்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
இந்த பாருங்க, நான் கீழே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்ல, பாட்டம்ல, பட்ல ஃபுல்லாக அவ்வளோ மசாஜ் பண்ணுறோம் உங்களுக்கு.
வா, அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்குண்ணா.
அப்படியே ஏர்ல மிதக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு மசாஜ். ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர் ஜீரோ ஸ்பேஸ் ஒன்று, ஜீரோ ஸ்பேஸ் ரெண்டு கிராவிட்டி சேர்லுமே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓ
பாருங்க, கால் பாருங்க, சரியான டைட்டு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
நான் அதான் சொல்றேனே, என்னதான் நான் வந்து சொன்னாலுமே வீடியோவில் பார்க்குறவங்க வந்து பார்த்தா இந்த எஃபெக்டை வந்து கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா எல்லா சேரும் ஒரே சேர் கிடையாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ நார்மல் என்கிட்ட இருக்க ஒரு ஒன் ஒன் ப்ளஸ் ஃபோன் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு வந்து ஐஃபோன் வச்சிருக்காரு. ஆனால் சொல்லும் போது எல்லாம் ஃபோன் ஃபோன் தான் சொல்லுவோம். உள்ள இருக்கிற டெக்னாலஜிக்கு தான் நம்ம காஸ்ட், அந்த காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த பிராண்டிங் காஸ்ட் ப்ளஸ் வந்து அதோட ஃபீச்சர்ஸ்க்கு தான் நம்ம காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த massager பார்க்கறதுக்குலாம் ஒரே மாதிரி சேர் மாதிரி தான் தெரியும். கமர்ஷியல் மாடல்ஸ்க்கு ஓன் யூஸாக பார்த்து சேர்ல ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ள அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் உங்களுக்கு. அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேரில் வந்து டெமோ பார்க்கலாம், நேரில் வந்து டெமோ பார்த்துக்கலாம். நீங்கள் இதை பாருங்க, சைடில் ரெண்டு கரம் ஃபுல்லாக நல்லா பிடிச்சி விடுது உங்களுக்கு. இந்த ஸ்ட்ரெச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாய்லாந்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நீவி விடுவாங்க நிறைய பேர். இந்த காலை பிடிச்சி நீவி விடுறது, மசாஜ் பண்ணுறது, காலை பிடிச்சி பெண்ட் பண்ணுறது, உடம்பு இருக்கிற பாடி மசில்ஸ் ஃபுல்லாக பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக பாருங்க, சேர் பாருங்க மூவ் ஆகுது பாருங்க.
ஓகே.
உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பாடி ஷேப் தகுந்த மாதிரி சேர் வந்து மூவ் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
ஓ சூப்பர்.
அப்படியே பாருங்க, இப்போ கரெக்டாக இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்க, இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு பெண்ட் பண்ணி கொடுத்துரும்.
ம்
இதை பாருங்க, முதுகுல பாருங்க, முதுகுல சரியான பர்ஃபார்மன்ஸ், முதுகுல பாருங்க நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்குது.
நல்லா அழுத்தி விடு, மனசு அழுத்துற மாதிரி. ஏன்னா
அப்படியே என்ன அதை விட சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓ
இதை பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, இந்த பேக்கில் ஃபுல்லாக அப்படியே டேப் பண்ணுறது, நீடிங் பண்ணுறது. இந்த குற்றாலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு அடிப்பாங்க பாருங்க முதுகுல, இந்த முதுகுல ப்ரெஸ் பண்ணுறது, ஆமாம் அமுத்துறது, அப்படியே அப்படியே நீவி விடுறது.
ஆமாம், ஆயில் மசாஜ் பண்ணி விடுவாங்க. ஒகேனக்கல்ல பண்ணுவாங்க சேலம். ம்
எப்படி பண்ணுதுன்னா அப்படியே பிடிச்சி நீவி விடுற மாதிரி பண்ணோம், அப்போ டப்பு டப்புன்னு அடிக்கிற மாதிரி பண்ணுறது, அப்புறம் நாக் பண்ணுறது, எல்லா விதமான ஆப்ஷனும் பண்ணி கொடுத்தா பாருங்க.
ம் ம் ம்
கால் மட்டும் ஃபுல்லாக அப்படியே டைட் இறங்குது பாருங்க. அப்படியே இறங்கிட்டு நல்லா காலை மட்டும் பாருங்க, என் காஃப் மசில் நல்லா டைட் பண்ணி கொடுத்துட்டு காலை வந்து ஒரு ஆள் பிடிச்சி இழுத்து விட்டா எந்த மாதிரி இருக்கும் பாருங்க.
ஓ ஆமாண்ணா, ஆமாம் ஆமாண்ணா.
கால் டவுன் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? சேம் அதே மாதிரி யூஸ் பண்ணலாம். தாய்லாந்தில் பண்ணக்கூடிய மசாஜ் வந்து யூஸ் பண்ண முடியும் உங்களுக்கு. இந்த ஒரு மசாஜ் சேர்ல மட்டும் அந்த ஆப்ஷன் நீங்க ஃபீலே பண்ண முடியும்.
ஓகேண்ணா.
இருக்கிறதுலேயே மோஸ்ட் ப்ரீமியம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
O two fitness Salem Salem and Chennai ஏண்ணா?
ஆமா, ஆமாம், Salem Chennai ரெண்டு ஆஃபீஸ் இருக்கும்.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் ப்ராசஸ் இருக்கிறதால எங்கே எந்த மாதிரி இடத்துல மசாஜ் பண்ணணும்ன்றது அதுவே ஃபிக்ஸிங் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்போ இதுலேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்க்ளூசிவ் க்ரௌடு தனி ஆப்ஷன் இருக்கு.
ஓகேண்ணா.
ரொம்ப ப்ரீமியமான மசாஜ் மோட்ஸ். இப்போ வந்து ஒரு பிசினஸ் பீப்புளாக இருக்கீங்கன்னா தனியாக உங்களுக்கு சிஇஓ லீஃப் ஆப்ஷன் இருக்கு. லேடிஸ் ரொம்ப சாஃப்டாக ஸ்கின் இருக்கும், அவங்க யூஸ் பண்ண அப்படின்னா குட் ஸ்லிம்னு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் இருப்பாங்க, கண்டிப்பாக வீட்டில் அம்மா அப்பா வயசாக இருப்பாங்க, எல்டர் ஆப்ஷன் நிறைய பேர் இருப்பாங்க. எல்டர் பேஷன் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்க எல்டர் மோட் தனியாக கொடுத்துருவோம் உங்களுக்கு.
எல்லாம் சொல்லி கொடுத்துருவீங்களா எப்படின்னு?
நான் நம்மளே வீட்டுக்கே வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும் என்ன பண்ணணுன்றதை நம்மளே சொல்லி கொடுத்துருவோம். கஸ்டமர் ஆர்டர் கொடுக்கும்போது பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே உங்களுக்கு.
சர்வீஸ்னா?
சர்வீஸ் நம்ம வந்து பார்த்தா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம்.
ஓ வாரண்டி. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த லேப்டாப்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன கண்டிப்பாக பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்குது. சிஸ்டம் யூஸ் பண்ணும்போது உட்காந்து வேலை செய்ய கண்டிப்பாக பெயின் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் உட்காந்தே இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரெக்கவரி. இந்த ஸ்போர்ட்ஸ் ரெக்கவரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான மசாஜ். ஏன் சொல்றேன்னா நிறைய பேர் இந்த ஜிம்முக்கு போகிறது, யோகா பண்ணுறது, இந்த ஷெட்டில் ஆடுறது, கிரிக்கெட் ஆடுறது கண்டிப்பாக வந்து பாடி மசில்ஸ் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஏஐ நாமினேட். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப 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 சாஃப்ட் அண்ட் வந்து காம் பண்ணுற மைண்டை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் உங்களை அப்படியே உங்களை ஸ்லீப்பிங் மோடு கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுறது பாரு. நான் முதுகுல பாரு, அதாவது முதுகெல்லாம் சரியான எஃபெக்ட்னா இதெல்லாம் வந்து சொன்னால் யாருக்குமே தெரியாதுண்ணா.
ஓகேண்ணா, அந்த மாதிரி சூப்பர்.
சரியான ஃபீலு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிடுறது, நல்லா நீவி விடுறது அப்படியே. ஆனால் ஒவ்வொரு மசாஜுக்கும் ஒவ்வொரு விதமான மைன்யூட்ஸ் இது அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நல்லா நீங்கள் ஃபீல் பண்ணலாம் நீங்கள்.
ஓகேண்ணா.
ஏன்னா கீழேயும் ஃபங்க்ஷன் ஆகுது, கீழே ரோல் ஆகுது, பேக் சைடு ரோல் ஆகுது, உங்களுக்கு சைடில் ஏர் ப்ரெஷர் வருது, எல்லா விதமான இதையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ இதில் வந்து ஏஐ நாமினேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இம்மிடியாக தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓ, நம்மளை தூங்க வச்சிரும்.
நீங்கள் ஸ்லீப்பிங் நீங்கள் ஸ்லீப்பிங் மோடு போகணும் அப்படின்னா உடனே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
நீங்கள் ஸ்லீப்பிங் மோடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக டயர்டாக இருப்பாங்க, டென்ஷனாக ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா தூக்கமே வரல சார், எனக்கு சரியாக தூக்கமே வர மாட்டேங்குது, டயர்டாக இருக்குது, ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் இன்சோமனியா இஷ்யூலாம் இருந்து அப்படின்னா ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் இந்த ஈஸி ஸ்லீப் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஈஸி ஸ்லீப்னு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஒரு மோடை போட்டால் மட்டும் போதும், நீங்க நிம்மதியாக தூங்கலாம். அடுத்த நாள் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்னஸ் ஆக்டிவாக இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
மசாஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இந்த மசாஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் உங்களை வந்து பாடியும் உங்கள் மைண்டையும் வந்து மைண்டை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ப்ராடக்ட் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஹெல்த்தை சேவ் பண்ணுறதுக்கும் உங்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் அப்படி வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த massager one time purchase பண்ணால் போதும், லைஃப் லாங் நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம்.
சரி, life long சூப்பர்.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two lakh twenty five market price sales பண்ணுறோம்.
ஓ, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆமாம், நம்ம இங்கே வந்து பார்த்தா யூடியூப் பார்த்து கால் பண்ணுற கஸ்டமர்ஸ் எல்லா கஸ்டமர்ஸுக்குமே இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய ஆமாம் ப்ரீமியம் வீடியோஸ் போட்டிருக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலை வந்து பார்த்தா கால் பண்ணாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணாங்கன்னா one lakh ninety five plus வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துருவோம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு.
நம்ம Fashion Market பார்த்து. ஓ சூப்பர். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் லெஸ் ஆகுது.
ஆமாம், ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் நிறைய பேர் பெரிய பெரிய அந்த ஓனர்ஸ்லாம் இருப்பாங்க, இந்த சாரி பிஸ்னஸ் பண்ணுற ஓனர்ஸ்லாம் இருப்பாங்க.
ஆ ஆமாம்
அவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ இந்த பேக் பெயின் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, கண்டிப்பாக பெயினாக இருக்கும்.
ஆமாம்.
அவங்களுக்கும் தனி டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி தந்துடுவோம் நம்ம உங்களுக்கு.
ஓ
அவங்களும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஓன்லி உங்க சேனல் மட்டும் இது வரைக்கும் எந்த சேனல் அந்த ஆஃபர் கொடுத்ததே கிடையாது.
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனல் அந்த சேனல் ஆஃபர் பண்றேன் உங்களுக்கு.
சூப்பர்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்கு. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலா பண்ணணும்.
ம்.
இப்போ ஒரு வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன், நீ கேட்டீங்க இல்லையா, நான் ஒரு ஆள் ஒரு ஆள் மசாஜ் பண்ணா எந்த மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரிலாம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க.
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேனுவல் டைப்ல tapping, kneading, shiatsu, knocking, kneading and tapping அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
இதை ஸ்பீடு வேரியன்ட் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பாயிண்ட்ல எந்த இடத்துல வேணும் கஷ்டம் இல்லாமல் உங்களுக்கு அப்பரில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ப்ரெஷர் வேணும், லோவரில் வேணா நீங்கள் அவாய்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
இந்த ஹீட் தெரப்பி ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒத்தனை கொடுத்து மசாஜ் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆம் ஆமாண்ணா.
இந்த நாள்பட்ட வலி இருக்கிறது ஒத்தனை கொடுத்து தான் நம்ம வந்து நீ விடுவாங்க உங்களுக்கு.
ஓகே.
அந்த மாதிரி மசாஜ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒத்தனை கொடுக்க மாதிரி ஹீட் தெரப்பி செட் பண்ணிக்கலாம் நீங்க.
சூப்பர்.
இதுல வந்து வாய்ஸ் கமாண்டிங் ஆப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்டே சொன்னேன்.
ஓகேண்ணா.
ஹாய் வாட்ஸ்அப் பாருங்க, இந்த மாதிரி வாய்ஸ் கேட்குதுங்களா?
ஆமாண்ணா.
சேஞ்ச் பண்ணிக்கலாம். Hi WhatsApp, Thai stretch, S, அவ்வளோதானா? இந்த மாதிரி ஆமா வாய்ஸ் மூலமாவே நம்ம என்ன மசாஜ் மோட்ஸ் வேணுன்றதை நீங்க கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஏப்பா மனசு மாதிரி பேசுதுண்ணா. சூப்பர். ஆ. எனக்கு தாய்லாந்து மசாஜ் வேணும், சைனா மசாஜ் வேணும்.
ஆமா, என்ன மசாஜ் வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சேரை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிள் நீங்க செட் பண்ணணும், அதே நீங்க தாய் ஸ்டெச் எல்லாம் போட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே பாருங்க பர்ஃபார்மன்ஸ் பாருங்க எப்படி பண்ணுது பாருங்க, டேப் பண்ணுது பாருங்க.
ஓ சூப்பர். ம். வேற லெவல் இருக்குங்கிறீங்க.
நீங்க அதை சொல்றதுக்கு வார்த்தையே வரல எனக்கு.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஃபீல். என்னதான் நம்ம நம்மளோட ப்ராடக்ட் நம்மளே சொன்னாலுமே கஸ்டமர் ஃபீல் பண்ணும்போது அவங்களே என்ன சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து எஃபெக்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
புரியுது புரியுது.
பாருங்க கீழே பாருங்க, ஃபுல்லாக அப்படியே நல்லா பிடிச்சி விடுது, டைட் பண்ணி விடுது உங்களுக்கு.
ம்.
கீழே காலுக்கு தான் மெயின். ஏன்னா பாடியோட மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மெயின் காலு தான்.
ம். ம்.
நீங்கள் காலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு.
ஏன்னா உடம்பு குறைக்க மாட்டாங்க நிறைய கொலஸ்ட்ரால் இடு.
ஆமாம், நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் ஷேப்பிங் தனி ஆப்ஷன் இருக்கு.
ஓ.
எப்படின்னா இப்போ சைடில் மட்டும் ஹிப்பில் மட்டும் ஃபேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், அது அவங்க அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹிப் ஷேப்பிங்னு லேடிஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுற தனி ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம், கொழுப்பு இருக்கும். கொழுப்பும் குறைச்சி விட்ரும்.
அவன் எல்லா விதமான ஆப்ஷனும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் உங்களுக்கு.
சூப்பர்.
இந்த பாருங்க
ஓகேண்ணா.
நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மோட்ஸ் இருக்கு உங்களுக்கு.
சொல்லி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயர்லெஸ் சார்ஜர் ஆப்ஷன் இருக்குன்னா இப்போ சப்போஸ் நம்ம ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜும் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்.
டபுள் ஸ்பீட் ஸ்பீக்கர் காமிச்சிங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் சாங்ஸும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
நீங்கள் உங்களுக்கு சாங்கும் கேட்டுக்கலாம், சார்ஜும் பண்ணிக்கலாம், மசாஜும் பண்ணிக்கலாம், சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ரெக்லராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ரைட். சொர்க்கலோகத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
மல்டி. ஆமாம், அந்த ஒரு சேர் இருந்ததுன்னா நீங்கள் எங்கேயுமே நீங்கள் போக தேவையில்லைண்ணா. டாப் டு பாட்டம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் வீட்டில் இருந்து.
ஓ, நீட்டாக படுத்து தூங்கிடலாம் இருக்கணும்.
அவ்வளோதான். தூங்குறதா அதுக்கே மேலே இதெல்லாம் இந்த சேர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் அது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
அதான்.
ஏன்னா நம்ம வந்து நம்ம நம்ம பாடி தான் நம்ம முக்கியம்.
ஓகேண்ணா.
நான் ஹெல்த்து கரெக்டாக இருந்தால் தான் எந்த பிரச்சனையுமே கிடையாது உங்களுக்கு.
ஓகேண்ணா.
தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகே. சூப்பர்.
ஆமாம், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ massager போதும் அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக டவுன் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணா.
அதே டவுன் ஆயிரும். நம்ம அப்படியே மூவ் பண்ணி இறங்கி வந்துக்கலாம் நம்ம.
ஓகே.
போதும். ப்ரீமியம் மசாஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அந்த கிளாத் எல்லாம் ரிமூவல் தான் உங்களுக்கு. இந்த கிளாத் ஸ்கின் எதாவது ரிமூவ் ஆயிடுச்சுன்னா சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வாரண்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இல்லை டூயல் இன்ஜின் மோட்டர் இருந்தாலும் நீங்கள் ஹெவியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பத்து மணி நேரம் கேப்லாம் ரன் பண்ணிக்கலாம். கட்டாயமாக அவசியமாக எல்லார் வீட்டும் இந்த ப்ராடக்ட் இருந்தே ஆகணும். ஏன்னா ஒரு மசாஜ்ன்றது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பாடி ஹெல்த்ன்றது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணால் மட்டும் தான் உங்கள் வேலை நீங்கள் திருப்தியாக செய்ய முடியும் உங்களுக்கு.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கீழே வந்து பார்த்தா நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணால் ஓகே தான் உங்களுக்கு. All over India free shipping பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் ஆர்டர் பண்ண ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நான் ஃபுல் டீட்டெயில் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணி விட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் மினிமம் பேமெண்ட் வந்து பார்த்தா ஜிபேல வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். பேலன்ஸ் வீட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்த பிறகு நான் டெமோலாம் சொல்லி கொடுத்த பிறகு நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுங்க. என் ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி பயன்படுத்தணுன்றதை உங்களுக்கு கிளியராக சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நீ எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி, உங்கள் வீடு தேடி எங்கள் ப்ராடக்ட் வந்துடும்.
ஓகே, நன்றி.
வணக்கம்.